அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தஸ்பீஹ், உலக செல்வங்களை எல்லாம் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு தஸ்பீஹ், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசைதான், என்னுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாக வேண்டும், பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடாது, செல்வ செழிப்போடு வாழ வேண்டும், பரக்கத் அதிகரிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுகின்றான். நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 100 தடவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஸ்பீஹின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வ செழிப்பை ஏற்படுத்துகின்றான். இந்த உலகத்தினுடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 100 தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருகின்றான்.